அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் இன்னும் சில தினங்களில் பிறக்க போகுதுங்க. ஆங்கில வருடத்தினுடைய நான்காவது மாதம் அப்படின்னு சொன்னால் அது ஏப்ரல் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதத்தில் மேஷ ராசிகளை பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றத்தை இந்த ஏப்ரல் மாதம் கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மற்றவர்களின் நடவடிக்கைகளை நன்கு அறிந்து கொள்வதில் நீங்கள் திறமைசாலியாக விளங்குவீங்க. இந்த ஏப்ரல் மாதம் எதிர்பாராத செல்வ சேர்க்கை உங்களுக்கு உண்டாவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் மனதில் வீண் கவலையும் ஏற்பட்டு உடனே நீங்கிடும். எதுலேயுமே ஒரு வேகம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அடுத்தவர் விஷயங்களில் தலையிடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உல்லாச பயணங்கள் செல்லவும் நேரலாம். எதுலேயுமே அளவுக்கு மீறாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆடம்பர பொருட்கள் சேருங்க. அதே போல் தொழில் வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு நீங்கி வேகம் பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரலாம். அதே போல் எதிர்பார்த்த ஆர்டர் கிடைக்க இருந்து வந்த தாமதம் பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் பெறுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க பெற்று அதனால நன்மை அடைவாங்க. மேலிடத்துல இருந்த பொறுப்புகள் அதிகமாக உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் திருப்தியான நிலை நிலவுங்க. அதே போல வீட்டிற்கு தேவையான பொருள் வாங்குறதுல செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் ஏற்படுங்க. பிள்ளைகளுடன் மனதுக்கு பிடித்த இடத்திற்கு சென்று பொழுத கழிப்பீங்க. வீடு மனை போன்ற முதலீடுகள்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த செல்வ சேர்க்கை உண்டாகும் காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மனதுல வீண் கவலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு பெண்களுக்கு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாயிருங்க. அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு எல்லாரையுமே எளிதில் வசீகரிக்கக்கூடிய திறமை அதிகரித்து காணப்படும். செல்வம் பார்த்தீங்கன்னா பல வழிகள்லையும் உங்களுக்கு வந்து சேருங்க. அதே போல வாக்கு வன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. அரசியல் துறையினருக்கு உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க விலகி விடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பற்றிய மனக்கவலை உண்டாகும். பயணங்கள் மகிழ்ச்சிகரமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இந்த ஏப்ரல் மாதமானது பயணங்கள் செல்லவும் நேரிடலாங்க. உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். காரிய தாமதம் ஏற்பட்டாலும் கூட சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
நீண்ட நேரம் கண் விழிக்கிறத மேஷராசி அன்பர்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அன்றைய வேலைகளை அன்றைய தினமே முடித்து விடுவது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சுகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பண வரத்தும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். எதிர்ப்புகள் மறையுங்க. பகை பாராட்டியவங்க பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதமானது வாக்கு வன்மையால காரியங்கள்ல அனுகூலம் ஏற்படுங்க. அதே சமயம் வேலை தவறி உணவு உண்ட வேண்டியும் இருக்கலாம். வாகனம், வீடு ஆகியவற்றால மேஷராசி அன்பர்களுக்கு செலவு ஏற்படும் அப்படிங்கிறதுனால வாகன விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்து கொள்ள பாருங்க. அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை முற்றிலுமா தவிர்ப்பது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு விதமான நிம்மதி உங்களுடைய மனதில் உண்டாக வாய்ப்பு இருக்கு. மாதப்பெர் பகுதியில் உதவி அப்படின்னு வருபவர்களுக்கு தயங்காம நீங்க உதவிகளை செய்வீங்க. இரவுல நல்ல உறக்கம் மாதப்பர் பகுதியில் வர ஆரம்பிச்சிடும். மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறக்கூடிய நிலை உருவாக்கலாம். ஆடை ஆபரணம் வாங்குறதுனால செலவுகள் சற்று அதிகரிக்குங்க. அதனால செலவுகளை கொஞ்சம் கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிடும். அதே சமயம் தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்குங்க. எதுலையுமே ஒரு முறைக்கு மறுமுறை யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நினைத்ததை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நினா நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா நினைத்த காரியத்தை உங்களால் எளிதில் அடைய முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பலரையும் விரோதித்து கொள்ள வேண்டியும் இருக்கலாம். வரவேண்டிய பணம் வந்து சேரும். இருப்பினும் கொஞ்சம் கால தாமதம் ஆகுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. பணி நிமித்தமாக வெளியூர் பயணம் செல்ல வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்கள் யோசனையை கேட்டு நடந்து கொள்வது மனதிற்கு திருப்தியை தரும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு நீடிக்குங்க. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. விருந்தினர் வருகை இருக்குங்க. தந்தை வழியில இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகலுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மூதாதையர் சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. பெண்களுக்கு உங்களது ஆலோசனையை கேட்டு அதன்படி சிலர் நடந்து காரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகள் அனைத்துமே அகலப்பெறும். தடைபட்ட பண உதவியும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்க வாய்ப்பும் இருக்கு. மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகம் காண்பீங்க. செலவுகள் குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல உடன் பணிபுரிவோர் உங்களது ஆலோசனைகளை கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அரசியல் துறையினருக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடை நீங்க பெறும். எதிர்ப்புகள் விலகும். பணவரத்து கூடும். சக தோழிகளிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமையும் குறைய ஆரம்பிச்சிடும். பணவரத்து கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். செயல் திறமையும் அதிகரித்து காணப்படுங்க.
மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு கல்வியில கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கலைனாலும் லாபம் குறையாம இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது தாமதப்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க எதையுமே வெளிக்காட்டாம உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்க பெறும். பிள்ளைகள் விஷயத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த காலகட்டத்துல சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி உண்டாக பெறும். மற்றவர் விவகாரங்கள்ல தலையிடுவதை மட்டும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே சமயம் கூடுதல் கவனத்துடன் எதையுமே அணுகுவது தான் உங்களுடைய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு வரும் பொழுது மனதில் இருந்த கவலை நீங்கி தைரியம் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதுலேயுமே லாபத்தை பார்க்க முடியாது அப்படின்னா கூட நஷ்டத்தை பார்க்க இயலாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நஷ்டம் உங்களுக்கு பெரிதளவில் ஏற்பட வாய்ப்பே கிடையாது. லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காதே தவிர ஓரளவிற்கு பணம் வந்து சேரும். உங்களுடைய வியாபாரத்திலையும் சரி தொழிலையும் சரி ஓரளவிற்கு பணம் வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அனைத்து வித நன்மையும் உண்டாகி உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வாக்கு வன்மையால எந்த காரியத்தையுமே நீங்க சுலபமாக செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட பார்த்தீங்கன்னா கூடுதல் வேலை சுமை இருக்கத்தான் செய்யும். அதே போல உங்களுடைய கடின உழைப்பின் ஆதாரமா உங்களுக்கு நிறைய அனுகூல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய தொழில் வியாபாரம் ஒரு படி முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. வாடிக்கையாளர்கள் தேடியும் வருவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவதற்கான சந்தர்ப்பமும் அமையப்பெறும். உங்களுக்கு பண வரத்தும் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எல்லாவற்றிலையுமே முன்னேற்றம் காணப்படுங்க. அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் அகலுங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் எதிர்கால நலனில் அக்கறை காட்டுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலமா தேவையான உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படுங்க. எதிர்ப்புகள் விலகும். தாமதமாகி வந்த சுப காரியங்கள் சிறப்பாகவே நடைபெறும். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி உண்டாக பெறும். மனக்கவலை நீங்கும். பண வரத்து அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிச்சிடுவீங்க. அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். எண்ணிய காரியங்கள் கைகூடும் சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல அரசியல் துறையினருக்கு ஆலோசனையில ஈடுபடுவீங்க. தேவையான நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பும் இருக்குங்க. பணிச்சுமை குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்கப்பெறும். மேலிடத்திற்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களது நன்மதிப்பையும் பெறுவீங்க.
மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி கிடைக்க பாடுபடுவீங்க. எதுலேயுமே ஒரு முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மாரியம்மனை பூஜித்து வணங்கி வர எல்லாவித நன்மைகளும் உண்டாகும். மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தினமும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று, அப்படி இல்லைன்னா தினமும் கந்தசஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்கினீங்க அப்படின்னா கஷ்டங்கள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாக பெறும்.